Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு சென்னை பல்லாவரத்தில் நிகழ்ந்தது. பல்லாவரத்தை சேர்ந்தவர் ஷியாமலா, இருபத்தி நான்கு வயது. ஷியாமலா டிகிரி முடித்து மேடவாக்கத்தில் ஒரு ஐடி கம்பெனியில் பதவியில் இருந்தாங்க, பணிபுரிஞ்சாங்க. ஷியாமலாவுடைய பெற்றோர் ரெண்டு பேருமே வந்து தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மூணு பேருமே வருமானம் வர்றதுனால குடும்பம் வசதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. பல்லாவரத்தில் சொந்த வீடு, தனி வீடு. ஷியாமலா அவங்களுக்கு ஒரே மகள்ன்றதுனால செல்லமாக வளர்த்தாங்க. ஷியாமலா பிறவியிலேயே சிகப்பாக அழகாக இருந்தாங்க. தன்னுடைய அழகை மேலும் மெருகூட்டுறதுக்காக மேக்கப் போட்டுக்கொள்வாங்க. தினம் மேக்கப்புக்காகவே அரை மணி நேரம் ஒதுக்குவாங்க. மேக்கப் போட்டால் சினிமா நடிகைகளை விட அழகாக இருப்பாங்க ஷியாமலா. இதனால் அவருடைய தோழிகள் சிலர் வந்து அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஏன் முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு உசுப்பேத்தி விட்டாங்க. அழகு போட்டியில் கலந்துக்கலாமே அப்படின்னு சில பேர் ஆசை காட்டினாங்க. இதிலெல்லாம் எனக்கு ஆர்வமே இல்லைன்னு கராராக சொல்லிட்டாங்க ஷியாமலா. அவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வேலை செய்கிற சக ஊழியர்களாகட்டும், உயர் அதிகாரிகளாகட்டும், எல்லாருமே ஷியாமலாவுடைய அழகை கண்டு வியந்தாங்க. ஷியாமலாவை காதலிக்கவும் கல்யாணம் பண்ணிக்கவும் தயாராகவும் இருந்தாங்க. ஆனால் எந்த வலையிலையும் அகப்படாத மீனாக துள்ளி திரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க ஷியாமலா. ஷியாமலா வீட்டுக்கு அருகில் தெரிஞ்சவங்க, தோழிகள் அப்படின்னு நிறைய பெண்கள் இருந்தாங்க. அவங்களெல்லாம் ஷியாமலாவுக்கு வந்து ஷியாமலாவுடைய அழகை பார்த்து புகழ்ந்தாலும் எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளார பொறாமை இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரி ஒரு அழகு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தமும் இருந்தது. இப்படிப்பட்ட தோழிகளில் ஒருத்தி வந்து சாரா. இந்த பெண் ஷியாமலா வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நெருங்கிய தோழிகள் வேறு.
நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது அப்படின்னு சாரா அடிக்கடி ஷியாமலா கிட்ட ஓப்பனாகவே பேசுகிறது வழக்கம். அதை கேட்டு சிரிச்சுக்குவாங்க ஷியாமலா. உள்ளுக்குள்ளார கொஞ்சம் பெருமையாகவும் இருக்கும், ஆனால் அதை காட்டிக்கிறது இல்லை. சாராவுக்கு இப்போ மாப்பிள்ளை தேடி அவங்க வீட்டில் தீவிரமாக முயற்சி பண்ணாங்க. அந்த பெண் கொஞ்சம் சுமாராக தான் இருப்பாங்க. அழகுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சராசரி தோற்றம்தான் இருக்கும். மாப்பிள்ளை வீட்டுக்காரருங்க வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க, நான் போய் சொல்லி அனுப்புகிறேங்கன்னுவாங்க, பதில் சொல்லவே மாட்டாங்க. காரணம், யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் பிடிக்கல சாராவை. அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி பெண் பார்க்க வந்திருந்தாங்க ஒருத்தர். நீயும் வாயேன் அப்படின்னு ச ஷியாமலாவை கூப்பிட்றாங்க சாரா. சரின்னு போகிறாங்க. இவங்க வந்து அந்த மாப்பிள்ளை இருக்குது, சும்மா இருக்கக்கூடாதா, எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனாகவே சொல்லிட்டார் அங்கேயே. பொண்ணு நல்லா இல்லைங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ஃபோட்டோவில் வேறு மாதிரி இருந்தாங்க, அதை நம்பி தான் நான் பெண் பார்க்க வந்தேன், இங்கே வந்தால் நேரில் வேறு மாதிரி இருக்காங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஃப்ரெண்டு யாருங்க, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்கள வேணால் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு குண்டை தூக்கி போட்டார். இதனால் சாரா வீட்டுக்காரங்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஷியாமலாவும் சாரி சாரா, நான் வந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்துட்டாங்க. சாரா அழுது அதுக்கப்புறம் சரியாக சாப்பிடாம படுத்திருந்து என்ன நடந்ததோ அவங்க வீட்டில் ரெண்டு நாளில் விஷம் சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை இப்படி சொன்னது கேள்விப்பட்ட உடனே ஷியாமலாவுடைய அம்மா அப்பாவும் வருத்தப்பட்டாங்க. நீ போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடக்கு திட்டினாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சாராவும் தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால இன்னும் வருத்தம் அதிகமாகிடுச்சு. சாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு தடுத்துட்டாங்க. நாங்கள் போகிறோம், எதிர் வீட்டுக்காரருங்கன்ற முறையில் போய் பார்க்குறோம், நீ போனீங்கன்னா உன்னை கண்ட உடனே அவங்களுக்கு ஆத்திரம் வரும், உன்னால தான் அவள் இறந்துட்டான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போகாத அப்படின்னாங்க. அம்மா சொன்னது கொஞ்சம் நியாயமாக பட்டுது ஷியாமலாவுக்கு. அதனால் எட்டி பார்க்கவே இல்லை. உள்ளுக்குள்ளாரையே வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாராவுடைய இறுதி காரியங்களெல்லாம் முடிஞ்சது. ஷியாமலா கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு மாறி ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஒரு நாள் அதே மாதிரி ஆஃபீஸுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. போய் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே, கம்ப்யூட்டரில் டைப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே முகத்தில் அரிப்பு வர ஆரம்பிச்சிது. அரிக்க ஆரம்பித்த உடனே கையால் அப்படியே தடவி கொடுக்குறாங்க. அரிப்பு அதிகமாகுது, சொரிஞ்சிக்கிறாங்க. இருக்க இருக்க அரிப்பு அதிகமாகிட்டே இருக்குது.
அதனால் இப்போ ஆஃபீஸ் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு முகத்தை வாஷ் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் அரிப்பு நிற்கவே இல்லை. இதனால் ஆஃபீஸுக்கு லீவ் போட்டுட்டு கிளம்பி போகிற வழியில் டெர்மட்டாலஜிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்கின் தோல் மருத்துவரை போய் பார்க்குறாங்க. அவர் வந்து ஏதோ அலர்ஜியாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டு சில மாத்திரைகளும் க்ரீமும் கொடுக்குறாரு. இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் பலன் தரல. ட்ரீட்மெண்ட்டு பலன் அளிக்கலை, க்ரீமும் ஒன்றும் வேலை செய்யலை, அரிப்பு அடங்கவே இல்லை. அரிப்பு தாங்க முடியாத கட்டத்துக்கு உயர்ந்தது. இதனால் அழ ஆரம்பித்தாங்க ஷியாமலா. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் பதறி போய் அவரை வந்து கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறாங்க. அங்கே போய் அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு எல்லாம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் மருத்துவர்களுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் வந்து லாங் ரன்னுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும், எப்போ குணமாகும்னு சொல்ல முடியாது, தொடர்ந்து மருந்து மாத்திரை சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரீட்மெண்ட்டையும் ஆரம்பிக்கிறாங்க. இதனால் ஆஃபீஸுக்கு போகிறதையும் கட் பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு மெடிக்கல் லீவு வீட்டிலையே இருந்தாங்க ஷியாமலா. வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிட்டாங்க. முகத்தையும் உடலையும் ட்ரெஸ்ஸுலையும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் பார்த்து பார்த்து ஷியாமலா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. திட்டு திட்டாக முகம் சிவந்து அங்கங்கே தடித்து போய் வீங்கி போய் இருந்துச்சு. எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு கண் கலங்குறாங்க. மகளுக்கு இருந்த நிலைமையை பார்த்துட்டு ஷியாமலாவுடைய பெற்றோரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு செல்லமாச்சே, அவர் வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர், அதனால் அவர் என்ன ஒரு யோசனை பண்ணுறாரு, சித்தரையாவை சந்தித்து இதுக்கு மருத்துவம் கேட்டோம்னா இப்போது ஏதாவது வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு நினச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றார் அவர். சித்தரையா முன்னாடி உட்கார வைக்கிறேன், மருத்துவம் கேட்க வந்தவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் காத்திருந்தது. அதாவது ஷியாமலாவுடைய தோழி சாராய தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அந்த தற்கொலைக்கு காரணம் ஷியாமலா தான் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான அபிப்பிராயம் இருந்தது. அதனால தான் வந்து சாவுக்கு போக வேண்டாம்னு அம்மா தடுக்கிறாங்க. அந்த கருத்து வந்து சாராவுடைய மனசுலேயும் இருந்திருக்கும் போல் இருக்கு. அதனால தான் மனம் உடைஞ்சு அவங்க விஷம் குடித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த எண்ணம் வந்து இறந்த பிறகு ஆத்மா நிலையிலையும் மாறலை. இவளால் தானே, இவளுடைய அழகுனால தானே எனக்கு வந்து அன்றைக்கி அவமானம், மாப்பிள்ளை வந்து பிடிக்கலன்னு சொல்லி மு முகத்துக்கு நேராக சொல்லிவிட்டு அந்த பெண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்கிறான், அவன் எவ்வளோ திமிரு அவனுக்கு அப்படின்னெல்லாம் சிந்தனை இருக்குது, கோபம் ஆத்திரம் இருக்குது. அங்கே அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் எல்லாருடைய உடம்பும் இடம் கொடுக்காது ஆத்மாக்களுக்கு. சில உடம்பு தான் ஈஸியாக இருக்கும், சில உடம்பு கஷ்டமாக இருக்கும். கர்மாவும் இடம் கொடுக்கணும்.
இதெல்லாம் பார்த்து இந்த ஷியாமலாவுடைய அழகு தான் காரணம், இந்த அழகு நம்ம விடக்கூடாது, அழிச்சிடணும் அப்படின்னு நினச்சி இந்த அரிப்பை உண்டாக்குனது அந்த ஆத்மா தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நிஜமாகவே அவர் திடுக்கிட்டு போயிட்டார் ஷியாமலாவுடைய அப்பா. அவருக்கு இன்னும் பயம் வேறு வந்துடுச்சு, நம்ம இப்போ மகளுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம். காப்பாற்றி கொடுங்க, என் மகளை கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னெல்லாம் க கண்ணீர் விட ஆரம்பித்தார். பொறு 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 மகனே அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் பூஜை முறைகளெல்லாம் சொன்னார். அதெல்லாம் செய்ய செய்ய அரிப்பெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிது. அதுக்கும் ட்ரீட்மெண்ட்டு போ கொடுத்தாரு, இயற்கை வைத்தியம். அதுவும் செய்ய செய்ய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிது. மூணே மாதத்தில் எல்லாமே நல்லா மாறிடுச்சு. எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக அன்றாடம் பல அனுபவங்களை அடைஞ்சிருந்தாலும் இது மறக்க முடியாத அனுபவமாக இருந்ததுனால தான் இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்து கொண்டேன். மனிதனுக்கு நோய் ஏற்படுறதுக்கு பல்வேறு மருத்துவ காரணங்கள் இருந்தாலும் நோய்க்கு பேயும் காரணம்ன்றது நான் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாமா?
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இரண்டு எபிசோடுகளுக்கு முன்னாடி எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு பதிவு போட்டேன். அது போட்டது தான் தப்பாயிடுச்சின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நூற்றுக்கணக்கில் வந்து மெ நலம் விசாரிப்புகள் வந்துக்கிட்டே இருந்தது. மெசேஜஸ்ஸு, ஃபோன் கால்ஸு, நமக்கு இவ்வளோ ஆதரவாளர்களான்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக போச்சு. அந்த அளவுக்கு மெசேஜு, நலம் விசாரிப்பு கால்கள் எல்லாமே வந்துருச்சு. சிலர் எங்கள் ஆஃபீஸுக்கு பழங்களெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தாலும் வருத்தமாகவும் இருந்தது. ஏனென்றால் பலர், அதாவது சிலர் அல்ல பலர், உங்களை நீங்கள் சீக்கிரம் குணமாகணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. மெசேஜும் அனுப்பியிருந்தாங்க. அந்த இடத்துல தான் எனக்கு வருத்தம். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றது மற்றவங்களுக்காக, அதாவது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவங்களுக்காக நீங்கள் யாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. ஏனென்றால் அப்படி பண்ணிங்கன்னா அவங்களுடைய கர்மா உங்களுக்கு கொஞ்சம் வந்து சேரும் அப்படின்னு பலமுறை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கே அந்த ஆலோசனை சொ அந்த அறிவுரை சொன்ன எனக்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொன்னாங்களே அப்படின்னும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. அதே சமயம் அவங்களுடைய அன்பை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. தயவு செஞ்சு எனக்காக யாரும் பிரார்த்தனையே செய்யாதீங்க, நான் குணமாயிட்டேன், நல்லபடியாக இருக்கேன். இதை விட இன்னொரு தமாஷ் இருக்குது. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து முருகன் அப்படின்னு ஒருத்தர், இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது இல்லையா, ஜூன் பதிமூ ஜூலை பதிமூணில் வேட்பு மனு எல்லாம் தாக்கல் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் கடைசி நாள் அது வேட்பு மனு வாபஸ் வாங்கிறதுக்கு. பாமக, திமுக, சீமானுடைய கட்சி, இந்த மூணு கட்சி தான் பிரதானமாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் நிற்கிறாங்க. இவர் முருகன் என்ன கேட்குறாரு, எனக்கு கோரிக்கை வச்சுருக்காருன்னா, நீங்கள் ஏன் அந்த தேர்தலில் கலந்துக்க கூடாது, கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம் இல்லையா அப்படின்றார். இது என்னத்துக்காக இந்த கோரிக்கைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் இப்போ என்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியம் என்ன, அவருக்கு ஏன் இப்படி ஒரு விபரீதமான ஆலோசனை எனக்கு சொல்கிறாரு அப்படின்னு புரியல. அவர் தான் விளக்கம் சொல்லணும். ஏனென்றால் எனக்கு அரசியலில் ஆர்வம் இல்லை அப்படின்றது நான் பலமுறை சொல்லியிருக்கேன்.
திரு vikkravandi ravichandran ஐயாவுக்கும் சித்தர் ஐயாவுக்கும் பணிவான வணக்கங்கள். நான் கார்த்திகேயன், கும்பகோணம் அருகில் உள்ள திருக்கோடிக்காவல் என்னும் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். ஐயா, இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு நிறைய பேர் பரிதாபமாக இறந்துட்டாங்க. இந்த இறப்பு வந்து நிர்ணயிக்கப்பட்டதா? மேலும் இங்கே இறந்தவங்களோட ஆத்மா வந்து பாவலோகத்தில் இருக்குமா, இல்லை புண்ணியலோகமா, இல்லை ஒவ்வொருத்தவங்களும் வெவ்வேறு நிலையில் இருப்பாங்களா? இதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் ஐயா. நான் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க. நன்றி ஐயா.
இப்படி மொத்தமாக பதில் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட தலையெழுத்து கர்மா எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் குரூப்பு டெத்துன்றது இது பொருந்தும். அதாவது எல்லாரும் ஒரு மொத்தமாக சாகணும் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கும் விதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு கண்டம் இருக்கும், தப்பிக்கிற கண்டமும் இருக்கும், இறந்து போகிற கண்டமும் இருக்கும். சிலருக்கு விதியே அந்த மா அன்னையோட முடிகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்தை எடுத்து பார்க்கணும். அவங்களுடைய பெயர் புகைப்படம் வச்சு தான் சொல்ல முடியும். இந்த மரணங்களில் கர்மாவும் கொஞ்சம் வேலை செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். எப்படின்னா, நூற்றுக்கணக்கானவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் எல்லாரும் சாகலை. அறுபது பேர் இறந்துருக்காங்க, மற்றவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, குணமடைஞ்சு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கர்மாவும் ஒரு அடிப்படை காரணமாக நமக்கு புரியும். புதுச்சேரியிலிருந்து வெங்கடேஷ் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்புகிறார். துஷ்ட ஆத்மாக்களை விரட்ட குதிரை லாடம், கருங்காலி, தர்பை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கும்போது முன்னோர்கள் ஆத்மாக்கள் வ வீட்டுக்கு வர்றதுக்கு தடையாகுமா அப்படின்றது தான் இவருடைய கேள்வி. இதெல்லாம் வைக்கிறதுனால முன்னோர்கள் வர்றதுக்கு தடையே கிடையாதுங்க. ஆனால் அதே சமயம் நீங்கள் சொல்கிற பொருட்கள் வந்து கு துஷ்ட ஆத்மாக்களை விரட்டவே விரட்டாதுங்க. என்ன பண்ணுறது? அதுங்கெல்லாம் சும்மா வைக்கலாம், நம்ம நம்மளுடைய திருப்திக்காக வச்சுக்கலாம். துஷ்ட ஆத்மாக்கள் வர்றது வந்துக்கிட்டு தான் இருக்கும். விதிப்படி தான் நிகழுது. ஒரு குடும்பம் வந்து துஷ்ட ஆவினால் பாதிக்கப்படணுன்றது விதி இருந்ததுன்னா அது குலதெய்வமே தடுக்கிறது இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கேன், கர்மாவை பார்த்துட்டு குலதெய்வமே ஒதுங்கி நிற்கும், அனுமதிக்கும். அதுக்கப்புறம் வந்து குறிப்பிட்ட காலம் அனுபவிக்க வச்சுட்டு சில ஆண்டுகளோ சில மாதங்களோ அந்த அந்த துஷ்டாவினால் அந்த குடும்பம் பாதிக்கப்படும் பட்ட பிறகு அது ம முடிவுக்கு வரும் காலகட்டம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கேயாவது வந்து எங்களை மாதிரி யாரையாவது சந்திக்க வச்சு அதுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணிடும் குலதெய்வமே. இதுதான் நடக்கிறது. ஆக முன்னோர் ஆத்மாக்கள் இப்போ இந்த பொருட்களுக்கு தடை பண்ணாது வருவாங்க. ஆனால் துஷ்ட ஆத்மாக்கள் இருந்ததுன்னா வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே நுழைய மாட்டாங்க, வெளியிலே நின்று பார்த்துட்டு போயிடுவாங்க.
வணக்கம் சார், என் பேர் செந்தில், சென்னை கோயம்பேட்டிலேருந்து பேசுகிறேன். என்னோட அப்பா வந்துட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தவறிட்டார் சார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் சேர்ந்து இருந்தாங்க அப்பாவும் அம்மாவும். அதனால் வந்துட்டு ஜூன் மாதம் இந்த வருஷம் அம்மாவும் தவறிட்டாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். ஆனால் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்து அதெல்லாம் இது பண்ணதுனால வந்துட்டு ரெண்டு பேருக்குமே அந்த உரிய மரியாதை அந்த இதெல்லாம் கற்ப காரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதோடு சேர்த்து அப்பாவுக்கு வந்துட்டு எங்கள் ஹாலில் வந்துட்டு சவுத் ஃபேஸிங்காக வந்துட்டு ஒரு வாலில் வந்துட்டு அவரோட ஃபோட்டோ பெரிய சைஸில் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். அண்டு நாங்கள் எல்லோரும் கலந்து சாப்பிடும்போது வந்துட்டு நாங்கள் நா நாங்கள் நாலு பேர் தான் இப்போ பேலன்ஸ் இருக்கிறது. நாலு பேர் இருக்கும்போது நான் எல்லோரும் கலந்து சாப்பிடும்போது வந்துட்டு அப்பா எங்கே உக்காந்தா உக்காந்துட்டு இருந்தாரோ அந்த அதே இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன பிளேட்டில் வந்துட்டு நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ எல்லாத்தையும் வச்சு கடவுளே நீங்களும் எடுத்துக்கோங்க, என்னோடய பித்ருக்களுக்கும் எடுத்துக்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த சின்ன பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் எப்போது அன்னதானம் எப்போ பண்ணும்போது வந்துட்டு பித்ருக்களுக்கு போய் சேரணும் இது அப்படின்னு வேண்டிக்கிறேன். இது தவிர வேறு ஏதாவது மரியாதை பண்ண முடியுமா சார்? ஐ மீன் இதுலேயே நான் பண்ணுறதுலேயே ஏதாவது தப்பு இருந்தாலும் அதையும் கொஞ்சம் சுட்டி காட்டுங்க சார். ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப வருஷம் பார்த்துக்கிட்டாங்க. அண்டு அதனால் கொஞ்சம் அவங்க அடுத்த ஜென்மத்தையாவது வந்துட்டு நல்ல நிலமையில ரொம்ப சந்தோஷமான நிலமையில போய் இருக்கணும்னு ஆசை. கொஞ்சம் என்ன என்ன பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அவ்வளோதான். Thank you.
உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை புரியுது. உங்கள் குடும்ப வழக்கப்படி நீங்கள் செய்யக்கூடிய கர்ம காரியங்கள், திதி முதலான காரியங்களை ஒழுங்காக முறையாக செய்யுங்க, அது போகிறோம். அதே சமயம் அன்னதானம் வாரம் ஒரு தடவை செவ்வாய் அல்லது புதன்கிழமை அன்னதானம் யாருக்காவது ஒரு மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னே நீங்கள் பசியோடு இருக்கும்போது வெளியில் போய் பிச்சைக்காரர் ஒருத்தர் தேடி பிடிச்சி உங்கள் கையால் உணவு பொட்டலம் தா தானம் கொடுங்க. ஒருத்தருக்கு கொடுக்கலாம், இல்லை ரெண்டு பேருக்கு கொடுக்கறது நல்லது. நீங்கள் வந்து அந்த ஒரு பொட்டலத்தினுடைய அன்னதான புண்ணியத்தை உங்கள் அப்பா அம்மாவுக்கு அர்ப்பணம் பண்ணலாம். இன்னொரு பொட்டலத்தை புண்ணியத்தை வந்து உங்களுடைய பித்திருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணலாம். அதுதான் நல்லது. முறையாக இது தொடர்ந்து வருஷ கணக்கு பார்க்காம மாத கணக்கு பார்க்காம செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்த பிறவியில் உங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக பிறப்பாங்க. புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் பிறவியும் நல்லா இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, நீங்கள் சொல்கிற இரவு வீட்டில் வந்து நீங்கள் சமை சாப்பிட்றதுக்கு வைக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அதில் ஒரு சின்ன குறை இருக்குது, சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது ஒரு சின்ன பிளேட்டில் கொஞ்சோண்டு சாதமோ நீங்கள் அல்லது வேறு ஏதோ உணவை வச்சுட்டு கடவுளை எடுத்துக்க சொல்கிறீங்க, முன்னோர்களை எல்லாரையும் கூப்பிட்றீங்க. யார் எடுத்துக்குவாங்க இதெல்லாம்? நீங்கள் வந்து ஆக்சுவலாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு தான் நீங்கள் அழைக்கணும். அப்பா அம்மாவை வந்து கூப்பிட்டு வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடணும், மனசார கூப்பிடணும். அதை வந்து சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த கொஞ்சோண்டு உணவையும் நீங்கள் தான் சாப்பிட்ணும். வேறு ஜீவராசிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்படி செய்கிறது தான் முறை மரியாதை. இதை வந்து மொ ஒழுங்காக செய்யுங்க, பலன் கிடைக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.